ஓம் நமச்சிவாய. சங்கு ஊதுதல் என்பது வெற்றியின் அடையாளம் மட்டுமன்று, அது ஒரு மங்களநாதம். சிவன் கோயில்களில் சங்கு ஊதி வழிபடுவார்கள். மங்களப் பொருட்களில் உயர்ந்தது சங்கு. திருமகளைப் போன்றே சங்கும் கடலில் பிறப்பதால் அதை லக்ஷ்மி கடாட்சம் மிக்கதாக கூறுவர். திருமணச் சடங்கில் சங்கொலி சுபசகுனமாக கருதப்படுகிறது. ஆண்டாள் மத்தளம் கொட்ட வரிச்சங்கம் நின்று ஊத என பாடுகிறாள். அன்பர்களை கூட சங்கு ஒலிக்கும் வழக்கம் தொன்று தொட்டு அன்பர்களை கூட்ட சங்கு ஒலிக்கும் வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. வெற்றியை அறிவிக்க முழங்கும் சங்கு நாதத்தை வெற்றிச் சங்கம் என்று குறிப்பிடுவார்கள். விநாயகப் பெருமான் சங்கால் விநாயகப் பெருமான் சங்காசுரன் என்பவனை அழித்து அவனுக்கு மோட்சமளித்த பின் அவனுடைய கூடாக இருந்து சங்கினை வெற்றி சங்காக ஏந்தியதாக புராணம் கூறுகிறது. திருமாலின் சங்குக்கு பாஞ்சன்யம் என்று பெயர். அர்ஜுனன் வைத்திருந்த சங்கு தேவதத்தம். சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் மிகவும் விசேஷம். பெருமாள் ஆலயங்களில் சங்கு தாரை சக்கரதாரை என்ற பெயரில் அபிஷேகங்கள் நிகழும். எனவே சங்கினுடைய புனிதத்தை கருதி சிலர் வீட்டில் வலம்புரி சங்கை வைத்து தினமும் வழிபடுவார்கள். தினமும் அதை சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் இட்டு புஷ்பித்து அதை புஷ்பங்களால் அதை ஆராதித்து மகாலட்சுமிக்கு உகந்ததாக சங்கை கருதி மகாலட்சுமியாக பாவித்து வழிபடுவார்கள். நாமும் வலம்புரி சங்கை வழிபடுவோம், நன்மை பெறுவோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.